பாடி வாழ்ந்த இனம், உலகை கட்டியாண்ட ஒரு தேசிய இனத்தின் மக்கள் இந்திய கூட்டாட்சி அரசால் சுரண்டப்படுவதை உணராது மொழியிழந்து, மானமிழந்து, கனிம வளம் காடு வளங்களை இழந்து பெரும் பொருளாதார சுரண்டலுக்கு இடையே அடிமை தேசிய இனமாக வாழ பழகிய எம் மக்களுக்கு மொழியால் நாம் தமிழர்கள், இனத்தால் நாம் தமிழர்கள், நாட்டால் நாம் தமிழர் தேசிய இனத்தின் மக்கள் என்பதை உணர்த்துவதற்காக தமிழர் நாட்டு கட்சியை தொடங்கியிருக்கிறோம். இது வரலாற்றில் ஒரு தொடக்கம். எப்பொழுதும் திரையிலிருந்துதான் உங்களுக்கு தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். சினிமா, ஆட்டம் பாட்டம் கூத்து என்று அதிலிருந்து மட்டுமே தலைவரை தேடிய ஒரு சமூகத்தில் படித்த அறிவார்ந்த பிள்ளைகள் ஒன்றாக இணைந்து ஒரு கட்சி கட்ட விரும்புகிறோம். வீட்டுக்கு ஒரு குடிகாரன், வீட்டுக்கு ஒரு கடன்காரனை உற்பத்தி செய்த இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக அடுத்த தலைமுறை பிள்ளைகளை காப்பதற்காக பெரும் கனவோடு இந்த கட்சியை கட்டி வருகிறோம். எளிய பிள்ளைகளை, எளிமையாக நிற்கிற பிள்ளைகளை ஆதரிக்க வேண்டியது உங்கள் கடமை. வரலாற்றில் எல்லாம் ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கும். மிக எளிமையாக நிற்கிற எங்களை தவிர்த்து விட்டு செல்லாதீர்கள் என் அன்பு மக்களே. அறிவுடையார் எல்லாம் உடையார் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. தம்மின் தம்மக்கள் அறிவுடையார் என்கிறார். என்னை விட எனக்கு பிறக்கிற குழந்தை அறிவோடு பிறக்கும் என்பது வள்ளுவன் கண்ட தியரி, கருத்தியல். ஆனால் எங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் அறிவோடு வாழ்கிறார்களா என்றால் பள்ளிக்கூடங்களில் மது அருந்துகிறார்கள், வகுப்பறைகளுக்குள் மது அருந்து விட்டு வருகிறார்கள். மொத்த சமூகமும் குடிகார சமூகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த அக்கறையும் இல்லாமல் தமிழ் சமூகம் கடந்து செல்கிறது. எனில் இந்த பேராபத்தான சூழலை நோக்கி நகர்கிற சமூகத்தை மீட்டும் ஒழுக்கத்தோடு வாழ்கிற சமூகமாக, நேர்மையோடு வாழ்கிற சமூகமாக, அறத்தோடு வாழ்கிற சமூகமாக மாற்றிட பணியை நாம் செய்ய விரும்புகிறோம். ஒழுக்கம் உயிரினம் ஓம்பப்படும். எல்லா விதமான வெற்றிக்கும் தொடக்கமாக இருப்பது தனி மனிதனின் ஒழுக்கம். ஒழுக்க சிதைவு இறுதியில் வன்முறையும் கொலையிலும் கொண்டு போய் நிறுத்தும். ஒரு குடிகார சமூகம் சோம்பேறி சமூகமாக மாறும். சோம்பேறி சமூகம் வன்முறை சமூகமாக மாறும். எனில் தமிழ் சமூகம் குடிகார சமூகத்திலிருந்து இன்று சோம்பேறி சமூகமாக மாறியிருக்கிறது. அதன் விளைவாக வந்தேரிகள் பீகாரியும் வட இந்தியனும் வந்து எல்லா தொழிலும் கைப்பற்றுகிறான். எனில் தமிழர்களின் குடி இந்த சமூகத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறது. உன்னை குடிக்க சொன்னது திமுக அதிமுக கட்சிகள், அதன் தலைவர் மக்கள்.
டாஸ்மாக் சாராய வருமானத்திலிருந்துதான் கட்சியும் நடத்தப்படுகிறது, ஆட்சியும் நடத்தப்படுகிறது. இந்த கட்சிகளும் ஆட்சியும் சாராயத்தில் நடத்தப்படுவதற்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழ வேண்டும். ஒழுக்கம் சிதைகிற சமூகம் பேராபத்தை நோக்கி நகரும்.
அதான் ஃபில்டர் தானே பண்ணுவோம். ஆ, ஃபில்டர் பண்ணி தானே எடுக்கணும்.
இதை உணராமல் குடிக்கிறவன் தனி மனுஷன் தான் குடிக்கிறான். தனி மனித பிழையாக பார்க்காமல் ஒரு சமூக பிழையாக பாருங்கள். குடி ஒரு சமூக நோயாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் தமிழ் சமூகத்துல குடும்பங்கள் நிம்மதியா இருக்கு, ஏதோ வாழுதுன்னா அது வீட்டுல இருக்க பெண்களால மட்டும்தான். ஆண்கள் அத்தனை பேரும் குடிக்கிறான். விளைவு பெண்கள் கூலி வேலைக்கு போயான்னு காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க. மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக கடனை உடனே வாங்கியாவது பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. பெண்களால் இந்த சமூகம் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்காக ஆண்கள் அத்தனை பேரும் செத்து போகிற சூழலை உருவாக்கி விட்டார்கள். ஆண்களே இல்லாத சமூகமாக தமிழ் சமூகம் உருவாகிவிடும் என்ற நிலை, அந்த அளவுக்கு இந்த சமூகத்தை, ஒழுக்கக்கேடான சமூகத்தை உருவாக்கி முடித்து விட்டார்கள். இதை தடுத்து நிறுத்த விரும்புகிற எங்களுக்கு துணை நில்லுங்கள். வள்ளுவத்தின் நெறியை கற்பிக்க விரும்புகிறோம். வள்ளுவரே நமக்கு ஆதியும் அந்தமுமாக நிற்கிறார். வள்ளுவம் எனும் பேராசான் வள்ளுவ பெருந்தகையின் வழியாக தமிழ் சமூகத்தை மீட்க வேண்டிய தேவை உருவாயிருக்கிறது. வள்ளுவர் உங்களுக்கு வாழ்வியல் நெறியை சொல்லவில்லை, வள்ளுவன் அரசியல் நெறியை கற்பிக்கிறான். வள்ளுவத்தின் வழியாக, வள்ளுவ புத்தகத்தின் வழியாக, திருக்குறளின் வழியாக ஒரு அரசியல் சாசனத்தை கட்டமைக்க நாங்கள் விரும்புகிறோம். வள்ளுவ புத்தகம் இனிமேல், வள்ளுவ நெறி இனிமேல் அரசியல் சட்டமாக மாற வேண்டும். அந்த சட்டத்தின் வழியாக தமிழ் சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே வள்ளுவர் ஒரு இலக்கியவாதி அல்ல, வள்ளுவன் இந்த இனத்தின் தலைவன் என்று நீங்கள் முடிவெடுங்கள். அந்த சூழலுக்குத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். வீட்டுக்கு வீடு குடிகாரன், வீட்டுக்கு வீடு கடன்காரன், இதை சிதைத்து இதை முடித்து ஒவ்வொரு வீட்டிலும் இருந்தும் வள்ளுவனுக்கு நிகரான ஒரு தூய உள்ளத்தை, ஆகச்சிறந்த தமிழ் சமூகத்தை உருவாக்க வேண்டிய கடமையை உணர்ந்து வள்ளுவத்தை படியுங்கள், வள்ளுவரை படியுங்கள். நம் வீட்டு பிள்ளைகளுக்கு தினம் ஒரு திருக்குறளை கற்பியுங்கள். அதன் வழியாக தமிழ் சமூகத்தை மறுபடியும் மாற்ற முடியும். என் மாமனையும் மச்சானையும் அண்ணனையும் தங்கையும் திருத்த முடியாது. 5இல் வளையாது, 50இல் வளையாது. இது கூத்தாடி சமூகம். விஜயா, அஜித்தா, தோனியா, கோரியா என்று சண்டை போடுற இந்த கூத்தாடி சமூகத்தை ஒருபோதும் திருத்த முடியாது. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கற்பிப்போம். அறிவற்றம் காக்கும் கருவி என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அறிவே அறிவிலிருந்து காப்பாற்றும் பேராற்றல் மிக்கது. அதனால் தான் உலக வல்லாதிக்க நாடுகள் அறிவின் அடிப்படையில் கட்டப்படுகிறது, சயின்ஸ் அடிப்படையில் கட்டப்படுகிறது, தொழில்நுட்பம் அடிப்படையில் கட்டப்படுகிறது, டெக்னாலஜி அடிப்படையில் கட்டப்படுகிறது. உலகின் வல்லாதிக்க நாடுகள் எல்லாம் அறிவிலை நம்புகிறது. ஆனால் தமிழர்கள் சினிமாவை நம்புகிறார்கள். எனில் தலைச்சிறந்த நிர்வாகிகளை தேடச் சொன்னால் கூத்து கோமாளிகளை தேடுகிறது தலைவனாக.
அமெரிக்காவின் முதல் அதிபர் வாஷிங்டன் சொல்கிறான், எனக்கு நல்ல ரசிகர்கள் வேண்டாம், நல்ல பக்தர்கள் வேண்டாம், நல்ல நிர்வாகிகள் வேண்டும் என்று கேட்டான். அமெரிக்காவின் முதல் அதிபர் கேட்ட அந்த கேள்விதான் இன்னைக்கு உலகில் வல்லாதிக்க நாடாக அமெரிக்காவை மாற்றியது. ஆனால் நின்று கொண்டிருக்கிற நான் நல்ல நிர்வாகியா, நல்ல அறிவாளியா, படைப்பாற்றல் மிக்கானா என்று நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். ஆனால் நிற்கிறதான் நல்லா நடிப்பனா, நல்லா கூத்தாடுவனா என்று நீங்கள் பார்த்தால் இந்த சமூகம் கூத்தாடி சமூகமாக தான் மாறும். என் அன்பு மக்களே, படித்த அறிவார்ந்த பிள்ளைகளுக்கு வாய்ப்பு வழங்குங்கள். வள்ளுவத்தின் வழியாக இந்த மக்களை வாழ வையுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.